அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சமி திதி தொடங்கக்கூடிய நேரம் வியாழக்கிழமை அதிகாலை நான்கு பதினொன்பதுலேருந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு இருபத்தி ரெண்டு வரை பஞ்சமி திதி இருக்கு. வியாழக்கிழமை முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கிறதுனால பஞ்சமி வழிபாட்டை வியாழக்கிழமை அன்று தான் செய்யணும். இந்த மாசி மாதம் வியாழக்கிழமை பஞ்சமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் வாராகி அன்னையினுடைய அருள் மட்டும் இல்லாமல் குரு சித்தர்களுடைய அருளையும் நாம பெற முடியும். அற்புதங்கள் நிறைந்த இந்த குருவார பஞ்சமி திதி அன்று குறிப்பிட்ட தீபம் ஏற்றி வாராகி அன்னையை வழிபடுவதனால உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது மூணே நாள்ல நடக்கும். இன்னொரு சிறப்பம்சமும் இந்த பஞ்சமி திதிக்கு இருக்கு. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியை லீப் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான்கு வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும். இந்த நாள்ல பஞ்சமி திதி வந்திருக்கிறது ரொம்பவே அதிசயமான ஒன்று. நம்மளுடைய விஷஸ், அதாவது நம்மளுடைய விருப்பங்களை நம்ம இந்த நாள்ல கேட்கும்பொழுது அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால இந்த பஞ்சமி வழிபாடு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், வாராகி அன்னைக்கு இந்த பரிகாரம் எந்த நேரத்தில் செய்யணும், இதெல்லாமே நாம் இந்த பதிவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் வாராகி அன்னைக்கு ஏற்றின காமாட்சி அம்மன் தீபத்தில் அன்னை அவங்க முகத்தை காட்டி கொடுத்துருக்காங்க. இந்த தீபச்சுடரை பார்க்கும்போது சாதாரணமாக தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அந்த தீபச்சுடரில் அன்னை அவங்களுடைய ஒரு பக்கம் முகத்தை எவ்வளோ அழகாக காட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்னை இந்த தீபச்சுடரில் சைடாக பார்க்குற மாதிரி காட்சி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த தீபச்சுடரில் தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். குபேரனுக்கு உகந்த வியாழக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியை குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. தனவசியம் ஏற்பட இந்த நாளில் வாராகி அன்னைக்கு பொன் அரளி மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொன் அரளி மலர்களை இருபத்தி ஏழு எண்ணிக்கையில பறிச்சு மாலையாக கட்டி வாராகி அன்னையினுடைய படத்திற்கும் அன்னையினுடைய விக்கிரகத்திற்கும் சாற்றி விடுங்க. மாலை குபேர வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரமான ஐந்தரை மணிக்கு வாராகி அன்னைக்கு முன்னாடி நவதானிய தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒரு பித்தளை தட்டுலையோ அல்லது செம்பு தட்டுலையோ நவதானியங்களை பரவலாக வைத்து அதுக்கு மேலே ஐந்து முகம் கொண்ட விளக்கு வைத்து, அது மண் விளக்காகவும் இருக்கலாம், இல்லை பித்தளை விளக்காகவும் இருக்கலாம். அதில் இழுப்ப நெய் ஊற்றி பச்சை நிற திரிகளை ஐந்து பக்கமும் போட்டு தீபம் ஏற்றி வைங்க. குபேர பஞ்சமி நாளில் வாராகி அன்னையை இந்த மாதிரி வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் தீர்ந்து தனவசியம் ஏற்படும். வீட்டில் எப்பொழுதும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிலைத்திருக்கும். மனக்குறையை போக்கும் நாளான இந்த மாசி தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அன்னைக்கு ஏற்ற வேண்டிய பரிகார தீபத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் புற்று மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு கைப்பிடி புற்று மண்ணை கோவிலில் இருக்கக்கூடிய புற்றுல இருந்தும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தெரு ஓரங்களில் புற்றுகள் வளர்ந்துருக்கும், அதில் இருந்தும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க.
இது கரையான் கட்டக்கூடிய புற்று. இதில் பாம்புகள் வசிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக எடுங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் துளசி மாடம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய துளசி மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. துளசி மாடம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தனியாக துளசி செடி வச்சு வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துக்கோங்க. கிருஷ்ண துளசியோ விஷ்ணு துளசியோ எதுவாக இருந்தாலும் அதுலேருந்து ஒரு கைப்பிடி மண் மட்டும் போதும் நமக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பில்வ மரத்தினுடைய மண் தேவைப்படும். அதுவும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுக்கக்கூடிய இந்த மூன்று மண்களையும் உச்சி நேரமான மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே எடுக்கவே கூடாது. பன்னெண்டு மணிக்குள்ளேயே இந்த மூன்று மண்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. மாலை வேலையிலையும் எடுக்காதீங்க. இரவு எட்டு மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கணும். பரிகாரம் செய்ய தேவையான பொருட்களை முன்கூட்டியே தயார் செய்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிருக்க மூன்று மண்களையும் ஒன்றா சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. ஐந்து அகல் விளக்குகளையும் தயார் செய்து எடுத்துக்கோங்க. இரவு எட்டு மணி ஆனதும் ஒரு பித்தளை தட்டுலேயோ அல்லது செம்பு தட்டுலேயோ கலந்து வச்சிருக்க மண்ணை பரவலாக வைக்கணும். அடுத்ததாக மஞ்சள் தூளால் மண் மேலே ஐங்கோணம் வரையணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி வரைஞ்சி வைங்க. ஒவ்வொரு அகல் விளக்குகளையும் எடுத்து அந்த முக்கோணத்துக்குள்ளே வைக்கணும். ஐந்து வகையான எண்ணெய் பயன்படுத்தி தான் இந்த தீபம் ஏற்றணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெயை தான் ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக வேப்ப எண்ணெய். ஒவ்வொரு அகல் விளக்குகள்லையும் ஒவ்வொரு எண்ணெய்களை சேர்த்துட்டு ஒவ்வொரு அகல் விளக்குகள்லையும் ரெண்டு பஞ்சு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு தீபம் ஏற்றணும். தீபங்கள் கிழக்கை நோக்கி எரியணும், அப்படி இல்லைன்னா வடக்கை நோக்கி எரியலாம். இந்த தீபம் ஏற்ற தொடங்குறதுக்கு முன்னாடி வாராகி அன்னைக்கு தனியாக ஒரு தீபம் ஏற்றி வைங்க. எப்போவுமே பரிகார தீபம் ஏற்ற தொடங்குறதுக்கு முன்னாடி அன்னை முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். இதை நான் சொல்ல மறந்தாலும் கட்டாயம் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. தீபம் ஏற்றிய பிறகு உங்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக சொல்லி வாராகி அன்னையிடம் பிரார்த்தனை செய்துக்கோங்க. அடுத்ததா கருவூரார் சித்தர் அருளிய வாராகி காரிய சித்தி மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். ஒவ்வொரு முறையும் மந்திரம் சொல்லி குங்குமத்தை தீபம் எரிஞ்சிட்டு இருக்க அந்த நட்சத்திரத்துக்கு நடுவில் வைக்கணும். கருவூரார் சித்தர் அருளிய வாராகி மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீம் வாராகி திரி திரி சக்கரம் திரிபுர சக்கரம் ஓம் பத்ரகாளி சத்ரு சம்ஹாரி மகிஷாசுர மர்தினி ஐயும் கிளியும் ரீம் உம்பட் ஸ்வாஹா. மிக மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் சொல்லி வாராகி அன்னைக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அன்னையினுடைய அருள் உங்களுக்கு எந்த ஒரு தடையுமின்றி பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா பஞ்சமிலிருந்து மூன்றாவது நாள் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி வருவதற்குள்ளேயே நீங்க என்ன நினைச்சு இந்த தீபம் ஏற்றி வாராகி அன்னையை வழிபட்டீங்களோ அது கண்டிப்பா நடந்திருக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் மேற்கொள்ளுங்க. வாராகி அன்னைக்கு ஏற்றிய தீபம் கண்டிப்பா ஒரு மணி நேரம் எரியணும். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அகல் விளக்குகளை தனியா எடுத்து வச்சிருங்க. தட்டுல இருக்க மண்ணை கொஞ்சம் எடுத்து வெள்ளை துணியில மஞ்சள் நனைச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த துணிகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மண்ணை வைத்து நிலைவாசலுக்கு ஒன்று கட்டி விடுங்க. பொருளாதார பிரச்சனைகள் தீர நீங்கள் எங்கெங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஒவ்வொரு மூட்டைகளை வைங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க உங்கள் கல்லாப்பெட்டியில் ஒரு மூட்டையை வைங்க.
படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்க பையில ஒரு மூட்டையை வச்சு விடுங்க. இதனால் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். கொஞ்சம் எடுத்து திருநீரில் கலந்து தினமும் நெற்றியில் இட்டுக்கலாம். இன்னைக்கான பஞ்சமி பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.